வணக்கம். இந்த பதிவில் குலதெய்வம் சாபம் உங்களுக்கு இருக்கா? நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றினால் உங்களுக்கு குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் குலதெய்வத்திற்கு எதிராக ஏதாவது ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபட்டு விட்டீர்கள் என்றால் குலதெய்வத்தின் சாபமானது உங்களுக்கு ஏற்படும். அப்படிப்பட்டவர்கள் வீட்டில் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் குலதெய்வ சாபத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஒரு தீபத்தை வீட்டு பூஜை அறையில் குலதெய்வத்தை நினைத்து ஏற்றி வைத்து, நாங்கள் தெரியாமல் செய்த தவறை மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என நீங்கள் மனதார வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வம் தெரியாது என்பவர்கள் இந்த தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு எங்கள் குலதெய்வத்தை விரைவிலேயே எங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் காட்ட வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த தீபம் ஏற்ற மண் அகல் விளக்கு வேண்டும். சுத்தமான செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெய் வேண்டும். அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு தீபம் ஏற்றுங்கள். பிறகு அந்த எண்ணெயில் ஒரு சொட்டு தேன், 3 மிளகை போட வேண்டும். இப்படி போட்ட பிறகு இந்த தீபத்தை பார்த்து உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வைக்க வேண்டும். இதை தினமும் காலையிலும் மாலையிலும் விளக்கை ஏற்றி நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து 41 நாட்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் உங்கள் குலதெய்வத்தால் ஏற்பட்ட மன வருத்தங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.